ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Madurai மாநகராட்சி சொத்து வரி முறைகேடு தொடர்பாக வரி விதிப்பு குழு தலைவரான விஜயலட்சுமியின் கணவரும் ஒப்பந்த ஊழியர் செந்தில் பாண்டியனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுரை மாநகராட்சியில் கட்டிடங்களுக்கு சொத்து வரியை குறைத்து நிர்ணயம் செய்து பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக ஆய்வில் தெரிவித்ததை அடுத்து அதிகாரிகள் உட்பட 12 பேர் கைது செய்யப்பட்டனர். இம்முறைகேடு வழக்கை நீதிமன்ற உத்தரவின் பேரில் மதுரை சரக டிஐஜி அபினவ் குமார் தலைமையில் சிறப்பு விசாரணை குழு விசாரித்து வருகிறது. இந்நிலையில் மாநகராட்சி வரி விதிப்பு குழு தலைவராக இருந்த 51வது வார்டு கவுன்சிலர் விஜயலட்சுமி மற்றும் 96வது வார்டு ஒப்பந்த ஊழியர் செந்தில் பாண்டி ஆகியோரிடம் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் நடத்திய விசாரணையில் முறைகேட்டில் தொடர்பு இருப்பது உறுதியானதை அடுத்து செந்தில் பாண்டி கைது செய்யப்பட்டார். விஜயலட்சுமி ஏற்கனவே பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையில் இவரது கணவர் கண்ணனும் நேற்று கைது செய்யப்பட்டார்.